வணக்கம் நம்ம ஜல்லிக்கட்டு ஒரு சொந்தங்கள் அனைவருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்க. இருபத்தி ஆறில் நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் முதல் ஜல்லிக்கட்டு நடக்குது. யாரெல்லாம் மாடு ஏற்றிட்டு வரீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். மாடெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான களத்துக்காக ரெடி பண்ணிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்குது மாடெல்லாம்? எந்தெந்த ஊர் ஜல்லிக்கட்டில் மாடெலாம் அடைக்கலான்ட்டு இருக்கீங்க? எப்போ எந்தெந்த ஊரில் நிறையா ந வேடிக்கை நடக்குதா? இந்த வருஷம் குறைந்த ரெண்டு மாதத்துல மூணு மாதம்தான் இருக்குது. அந்த மூணு மாதத்துல எத்தனை ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்குது என்னான்னு தெரியலை. எப்படி என்ன பர்மிஷன் எப்படி கொடுக்குறாங்க என்னான்னு தெரில. நிறையா ஊருக்கு ஜல்லிக்கட்டு நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நிறையா ஊரில் நடக்கும். ஒரே டேட்டில் மூணு நாலு ஜல்லிக்கட்டு நடக்க வாய்ப்பு உண்டு. யார் யாரெல்லாம் எந்தெந்த ஊர்லலாம் மாடு அடைக்கலான்னு இருக்கீங்க கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். வருஷத்தில் முதல் ஜல்லிக்கட்டான தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டுக்கு யார் யாரெல்லாம் மாடு ஏற்றிட்டு வரீங்க? எப்படி களம்லாம் எப்படி இருக்குது? புதுசாக மாடு எடுத்துருக்கீங்களா? இல்லை பழைய மாடு வீட்டு மாடை வச்சுட்டு அடைக்க வரீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் களம்லாம் என்ன? உங்கள் மாட்டு பேர்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிவிட்டு போயிருங்க நண்பா. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க.